நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரவா பொங்கல். முதல்ல ஒரு கப் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் தட்டி வச்ச மிளகு, ஒரு கைப்பிடி முந்திரி சேர்த்து வறுத்துட்டு இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்து வதக்கிடுங்க. 1 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துடுங்க. இப்போ 1 கப் ரவையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுபட்ட பிறகு 2 கப் சுடு தண்ணி சேர்த்துடுங்க. வேக வச்ச பருப்பையும் சேர்த்துடுங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 3 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா டேஸ்டியான ரவா பொங்கல் ரெடி. சட்னி, சாம்பார் கூட இது சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.